விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிற cook with Comali season 5 நிகழ்ச்சிக்கு நிறைய ஒரு ஃபேன் பேஸ். பட் ஆனால் ஆங்கர் manimegalaiயோடைய இஷ்யூக்கு அப்புறம் நிறையா நெகட்டிவான ஒரு ஹேட்ரடான ஒரு கமெண்ட்ஸ்லாம் தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஸோ விஜய் manimegalai அவர்கள் இந்த விஜய் தொலைக்காட்சியில் வந்துட்டு இனிமேட்டு இந்த குக் வித் கோமாளி நிகழ்ச்சி பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் இனிமேட்டு விஜய் தொலைக்காட்சியிலேயே வேறு நிகழ்ச்சி பண்ணுவாங்களா அப்படின்னு வந்து கேட்டால் இப்போ ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. Because நிறைய நடந்து போச்சு அப்படின்னே வந்து சொல்லலாம். எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இதெல்லாம் ஒரு சைடு இருக்கு. கண்டிப்பாக manimegalai சன் தொலைக்காட்சிக்கு போயிடுவாங்க. சன் மியூசிக்லேருந்து தானே இங்கே வந்தாங்க, இப்போ திரும்ப சன் தொலைக்காட்சிக்கு போவாங்க. நம்ம வெங்கடேஷ் பட் சார் வந்து சும்மா இருக்க மாட்டார். டாப்பு குக்கு டூப்பு குக்கு அடுத்த சீசனுக்கெல்லாம் manimegalai அவர்களை தான் புக் பண்ணுவாங்க. பட் இருந்தாலும் அது வரைக்கும் என்ன பண்ணுறது அப்படின்ற நிறைய கேள்விக்குறிகள் manimegalaiயுடைய ரசிகர்கள் மத்தியில் அதிகமாக பேசப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ ஒரு சோர்ஸ் வந்து சொல்லுது, manimegalai அவர்களை நம்ம கூடிய சீக்கிரம் ஜீ தமிழில் பார்க்கலாம் அப்படின்ற ஒரு செய்தி தான் கிடச்சிருக்கு. ஸோ எந்த மாதிரி நிகழ்வுக்கு எந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு இவங்க வந்து ஆங்கராக இருப்பாங்களா இல்லை வேறு ஏதாவது ஒரு ரோல் எடுத்துப்பாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து தெரியலைங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.